الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலக மக்களில் முஸ்லிம்களுக்கு ஒரு தனிப்பெரும் சிறப்பாக சலாம் சொல்வதை ஆக்கி வைத்திருக்கிறார். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை பார்க்கின்ற பொழுது முக மலர்ச்சியாக அக மலர்ச்சியாக சலாம் சொல்லிக் கொள்வது நடைமுறையாக இருக்கிறது. அல்லாஹ் இது பற்றி இன்றைக்கு ஓதிய வசனத்திலே சொல்கிறான், وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا وَرُدُّوهَا. நீங்கள் முகமன் கூறினால் அதற்கு பதிலாக அழகானதை கொண்டு முகமன் கூறுங்கள், அல்லது அதையே பதிலாக கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றார். ஒருவர் நமக்கு முகமன் கூறுகிறார் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று, நம்ம பதிலாக வ அலைக்கும் சலாம் வ ரஹ்மத்துல்லாஹ் வ பரக்காத்துஹு என்று மிக அழகாக சொல்லலாம். அல்லது அவர் சொன்னதையே சொல்லலாம், வ அலைக்கும் சலாம். அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னார், நம்ம அவர் சொன்னதையே வ அலைக்கும் சலாம் என்று மாத்திரம் சொல்லிக் கொள்ளலாம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த இஸ்லாமியர்கள் புழக்கக்கூடிய இந்த முகமனை மிக சிறப்புக்குரியதாக வைத்திருக்கிறார். அஸ்ஸலாம் என்று சொன்னால் அமைதி, சாந்தி, மகிழ்ச்சி, சந்தோஷம் என்ற அர்த்தம். இந்த தன்மை ஒவ்வொரு நேரத்திலும் நமக்கு தேவைப்படுகிறது. சந்தோஷமான நிலையிலையும் துக்கமான நிலையிலையும் நமக்கு அமைதி தேவைப்படுகிறது. ஆனால் ஆங்கிலேயர்கள் முகமன் வைத்திருக்கிறார்கள், good morning, good afternoon, good night என்று ஆங்கிலேயர்களும் முகமன் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த முகமனை எல்லா இடத்திலையும் சொல்ல முடியாது. ஒரு மவுத்து வீட்டில் போய் குட் மார்னிங் என்று சொல்ல முடியாது, அவர்கள் அடிக்க வந்துவிடுவார்கள்.
ஒரு வீட்டில் மௌத்து உண்டாயிருக்கு, அங்கே போய் good morning, good afternoon, good night என்று அவர்களை பார்த்து நாம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் நம்முடைய முகமனை சொல்லலாம், அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது அமைதி உண்டாவதாக, உங்கள் மீது இழந்த மகிழ்ச்சி திரும்பவும் கிடைக்கச் செய்வாயாக என்று நாம் சலாமை சொல்லிக் கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, இந்த சலாம் என்பது அல்லாஹ்வுடைய பெயராக இருக்கிறது. இன்னும் எட்டு சொர்க்கத்தினுடைய ஒரு சொர்க்கத்தின் பெயராக இருக்கின்றது. நாம் வீடுகளிலே நுழைகின்ற பொழுது சலாம் சொல்லிதான் நுழைய வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், ஃபைதா தகல்தும் புயூத்தன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும் தஹிய்யத்தன் மின் இன்தில்லாஹி முபாரக்கத்தன் தய்யிபா. நீங்கள் வீடுகளிலே நுழைந்தால் உங்கள் மீது நீங்கள் சலாம் சொல்லுங்கள். வீடுகளில் யாருமே இல்லை, வெறு வீடா இருக்கு, அப்போ கூட சலாம் சொல்லிட்டு உள்ளே போங்க. காரணம் என்னவென்று சொன்னால், வீடுகளுக்குள்ளே ஏதாவது விஷ ஜந்துகள் இருந்தால் அது ஓடி ஒளிந்து விடும், அதிலிருந்து உங்களுக்கு ஈடேற்றம் கிடைக்கும். எனவே வீட்டிலே இருந்தாலும் இல்லை என்றாலும் சலாம் சொல்லி உள்ளே நுழையுங்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே அப்படி நுழைவதன் மூலமாக உங்களுக்கு ஈடேற்றம் கிடைக்கிறது, உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறார். ஆனால் ஒரு வீட்டுக்கு போறீங்க, வீட்டுக்கு போனோன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொன்னீங்க, சலாம் சொன்னால் உள்ளிருந்து பதில் வரவே இல்லை. மூணு தடவை சலாம் சொல்ல வேண்டும். மூன்று தடவையும் பதில் வரவில்லை என்று சொன்னால் அங்கே ரொம்ப தட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது, அவர்களை வற்புறுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது, நாம் உடனே திரும்பி விட வேண்டும். நான் வந்து சென்னைக்கு போய் ஃபஜ்ரு தொழுவுக்கு தான் போனேன். ஃபஜ்ரு தொழுவிட்டு போய் எங்கள் சொந்தக்கார வீட்டில் கதவை தட்டி அஸ்ஸலாமு அலைக்கும்னு உள்ளேருந்து சத்தம் வருது. காலையிலேயே முசாபர் தொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த முசாபர்களுடைய மொழியாகவே இந்த சலாம் ஆகிவிட்டது. இன்றைக்கு அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுக்கு சலாமை சலாமத்தை கொடுப்பதற்காக, சந்தோஷத்தை கொடுப்பதற்காக கடமையாக்கியிருக்கான். ஆனால் இன்னைக்கு சமூகம் இந்த சலாம் சொல்வதை ஒரு ஏழை சொல்லாக, ஒரு ஃபக்கீருடைய சொல்லாகவே மாற்றிவிட்டது. அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யுஸல்லிமு ஸகீரு அலல் கபீரி வல் மாரு அலல் காயிதி வல் கலீலு அலல் கஸீர். சிறியவர் பெரியவருக்கு சலாம் சொல்லணும். அதுபோன்று நடப்பவர் உட்கார்ந்து இருப்பவர் மீது சலாம் சொல்ல வேண்டும். குறைவான எண்ணிக்கையில் இருப்பவர் அதிகமான எண்ணிக்கையில் இருப்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்று சலாமுடைய படித்தரங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் பிரியத்தின் அடிப்படையிலே, முஹப்பத்தின் அடிப்படையிலே சிறியவர்களை பார்த்தவுடன் பெரியவர்கள் சலாம் சொல்றோம் நம்ம. அந்த ஒரு முஹப்பத், அந்த சிறியவர்கள் மீது உண்டான அந்த முஹப்பத்தினால சிறியவர்களை பார்த்தோன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றோம். இப்படி சொல்வது தவறு இல்லை.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சலாம் சொல்வதை மட்டும் யாரையும் முந்த விட மாட்டார்கள். எல்லா விஷயத்திலையும் ரசூலுல்லாஹ் முந்துனாங்க. ஆனால் சலாம் சொல்றதுல மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாருமே முந்த முடியவில்லை, யாருமே வெற்றி பெற முடியவில்லை, யாருமே ஜெயிக்க முடியவில்லை. சையதுனா அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலிருந்து வெளியே வந்த உடனே அவங்க பின்னாடியே போனாங்க. இன்னைக்கு எப்படியாவது ரசூலுல்லாவுக்கு நம்ம முந்தி சலாம் சொல்லியிருந்தோம் அப்படின்ட்டு பின்னாடியே சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ரசூலுல்லாவுடைய தனி சிறப்பு, முன்னால் பார்ப்பதை போன்றே பின்னாடியும் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பு அவங்களுக்கு இருந்துச்சு. பின்னாடி நண்பர் வருவதை அறிந்து கொண்டார்கள். பக்கத்தில் வந்தவுடனே அஸ்ஸலாமு அலைக்கும் யா அபூபக்கர் என்று சொல்லிவிட்டாங்க. உடனே அபூபக்கர் சித்திக் அவருடைய முகம் சுருங்கி விட்டது, கவலையாகிவிட்டது. யா ரசூலுல்லாஹ், இன்னைக்காவது சலாமுல முந்தலாம்னு நினைச்சேன், ஆனால் சலாமுல முந்த முடியவில்லையே, சலாமுல எப்பொழுதுமே நீங்கள் தான் முந்தி விடுகிறீர்கள் என்று மிக ஆச்சரியமாக சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, கபரஸ்தானுக்கு சென்றாலும் நாம் சலாம் சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லல் குபூர் இன்னா இன்ஷா அல்லாஹு லாஹிகூன் அஸ்அலுல்லாஹு லனா வ லக்கும் ஆஃபியா. கபர்வாசிகளே, உங்கள் மீது சலாம் உண்டாவதாக. இன்ஷா அல்லாஹ் விரைவில் நாங்களும் இங்கே வந்து சேரக்கூடியவர்களாக இருக்கிறோம். எங்களுக்கும் உங்களுக்கும் ஆஃபியத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம் என்றும் துஆ செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த மனிதர்களுக்கு கூட சலாம் சொல்லி அவர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியாசல இருக்காங்க. ஒரு தோழர் வருதார். வந்தோடனே அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு பத்து நன்மை கிடைச்சிச்சுட்டாங்க. இன்னொரு சஹாபி வர்றார், அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்ன்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு இருபது நன்மை கிடைச்சிச்சுன்னு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து என்று மூணாவது ஒரு சஹாபி வந்து சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு முப்பது நன்மை கிடைச்சிச்சுன்னாங்க. ஆக சலாமுடைய வார்த்தைகள் அதிகமாக அதிகமாக நன்மைகள் அதிகமாகுது. சலாம் சொல்றதுல அஸ்ஸலாமு ரஹ்மத்து பரக்கத்து இந்த மூணு வார்த்தைகள் தான் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, இப்போ மஃபிரத்துஹு ரஹ்மத்துஹு தரஜத்துஹு இப்படி நிறையா என்ன செய்கிறாங்க, அதிகப்படுத்துகிறாங்க. இது ஹதீஸில் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஃசு ஸலாம கை தஅலு, நீங்கள் வாழ்க்கையிலே உயர வேண்டுமா, உயர்ந்த அந்தஸ்தை பெற வேண்டுமா, சலாம் சலாமை பரப்புங்கள், சலாமை அதிகமாக பயன்படுத்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுபோன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே சொன்னாங்க, அவலா அதுல்லுக்கும் உங்களுக்கு நான் அறிவிக்க வேண்டாமா? இதா ஃபஅல்தும் தஹாபப்தும், இந்த அமலை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மத்தியில முஹப்பத் அதிகமாகும், பிரியம் அதிகமாகும். என்ன அமல் தெரியுமா? அஃசு சலாம பைனக்கும், உங்களுக்கு இடையிலே சலாமை அதிகமாக பயன்படுத்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார். ஆக நாம் வீட்டுக்கு சென்றாலும் நண்பர்களை பார்த்தாலும் சலாம் சொல்ல வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா அனஸ் இதா தஹல்த அலா அஹ்லிக ஃபஸல்லிம் யகூனு பரக்கா. அனஸ் ரலியல்லாஹு ஒரு சிறுவர் இருந்தார் ரசூலுல்லாஹ் வீட்டில், அவர் பணியாளர். சொன்னாங்க, அனசே, நீ வீட்டிலே நுழைந்தால், உன்னுடைய குடும்பத்திலே நுழைந்தால் சலாம் சொல்லு. அப்படி சலாம் சொன்னால் குடும்பத்திலே பரக்கத்து ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். ஆனால் இன்னைக்கு நம்ம வீட்டில் போய் சலாம் சொல்ல முடியல, சலாம் சொல்றது இல்லை. சலாம் சொன்னாலும் மனைவி கேட்குறா, என்ன இன்னைக்கு சலாம் பெருசா இருக்கே அப்படின்னு கேட்குறா. ஆக நாம் சலாம் சொல்வதை பழக்கத்திலே கொண்டு வர வேண்டும். அப்படி சலாம் சொல்வதால் நமக்கு நிறைய நன்மைகள் ஏற்படுவதாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். இமாம் ஃபக்ருதீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பத்து இடங்களிலே சலாம் சொல்லக்கூடாது என்று சொல்கிறார். பத்து இடங்கள். முதலாவது இடம் ஜும்மாவில் இமாம் ஹுத்பாவில் இருக்கார். இமாம் ஹுத்பா மேடையில் உட்கார்ந்துருக்கும் போது நம்ம உள்ள நுழையிறோம். நுழையும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி இமாமுக்கு சலாம் சொல்லக்கூடாது. இரண்டாவது இடம், ஒருவர் குளியல் அறையிலே இருக்கிறார், அவருக்கு நாம சலாம் சொல்லக்கூடாது. மூணாவது இடம், ஒருவர் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறார், அவருக்கு சலாம் சொல்லக்கூடாது. நாலாவது இடம், ஒருவர் பாங்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார், அவருக்கு சலாம் சொல்லக்கூடாது. அஞ்சாவது இடம், ஒருவர் விளையாடி கொண்டிருக்கிறார், அவருக்கு நம்ம சலாம் சொல்லக்கூடாது. ஆறாவது, ஒரு அந்நிய பெண்ணை பார்க்கின்ற பொழுது சலாம் சொல்லக்கூடாது. ஏழாவது, ஒருத்தர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு நம்ம சலாம் சொல்லக்கூடாது. ஆனால் ரொம்ப முக்கியமான தேவைன்னா சலாம் சொல்லலாம். ஆனால் வேணுமென்றே என்ன செய்யக்கூடாது, சலாம் சொல்லக்கூடாது. எட்டாவது, ஃபுசா, ரொம்ப பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு, அவருக்கு சலாம் சொல்லி மரியாதை செய்யக்கூடாது. ஒன்பதாவது, ஒருவர் கழிவறையிலே இருக்கிறார் அல்லது கழிவறைக்கு வேகமாக போயிட்டு இருக்காரு, பாத்ரூமுக்கு வேகமாக போயிட்டு இருக்காரு, அவருக்கும் சலாம் சொல்லி நிறுத்தக்கூடாது. பத்தாவது, காபிர்களுக்கு சலாம் சொல்லக்கூடாது. சலாம்ங்கிறது முஸ்லிம்களுக்கு மாத்திரம்தான். ஏன்னு சொன்னால் சலாம் என்று சொன்னாலே அல் மக்ஃபிரத், பாவ மன்னிப்பு என்று அர்த்தம். பாவ மன்னிப்பு முஸ்லிம்களுக்கு மாத்திரம்தான், காபிர்களுக்கு நாம் செய்ய முடியாது. ஆகவே காபிர்களிடத்தில் இந்த சலாம் என்ற சிறப்பான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. ஆனால் இப்படி செய்யலாம், சலாமுன் அலா மனித்தபல் ஹுதா என்று காபிர்களுக்கு நாம் சொல்லி காமிக்கலாம். ஆனால் அவசிய தேவை ஏற்படுது. ஒரு காபிர் நம்மளை பார்க்கும் போதெல்லாம் என்ன செய்றாரு, அவரு சலாம் சொல்றாரு. இன்னைக்கு நம்ம ஊர்ல நிறைய இருக்கு, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாரு, ஆனால் காபிரா இருக்காரு.
அவருக்கு நம்ம என்ன செய்யலாம்? வாலைக்கும் என்று என்று மட்டும் சொல்லலாம், சலாம் சொல்லக்கூடாது. ஆனால் நிர்பந்தம் ஏற்படுகிறது, அந்த காபிரிடத்தில் சலாம் சொன்னால் தான் வேலையாகும் அப்படின்னு நிர்பந்தம் ஏற்பட்டால் இப்போ நிர்பந்தத்திற்காக வேண்டி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நாம் சொல்லிக்கொள்ளலாம். ஆக அருமையானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த மதத்தினர்களுக்கும் வழங்காத ஒரு சிறப்பை இஸ்லாமியர்களுக்கு இந்த சலாமின் மூலமாக வழங்கியிருக்கிறார். இந்த சலாம் என்ற வார்த்தை உலகத்தில் வாழக்கூடிய இருநூறு கோடி முஸ்லிம்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், இந்த சலாமை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாமும் சலாமத்தாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக வாழ்வதற்காக வேண்டி இந்த சலாமை அதிகம் அதிகம் நாம் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு நல்வாய்ப்பை தந்துள்வானாக. வாஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.